வணக்கம், இது உங்க Tamil Trends.
பூமி மாதிரியே புது கிரகம் கண்டுபிடிப்பு. சூரியன் அழியும் போது மனித குலத்திற்கு கை கொடுக்கும். சுமார் நான்காயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கும் ஒரு கிரகத்தை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். சூரியன் எப்படியும் ஒரு காலத்தில் அழிந்துதான் போகும். அந்த நேரத்தில் மனிதர்கள் சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியே செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த கண்டுபிடிப்பு முக்கியமானதாக இருக்கும். இந்த விண்வெளியில் நம்மால் எண்ணி முடிக்கவே முடியாத அளவிற்கு ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் உள்ளன. அவை தொடர்பாக ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டே வருகிறார்கள். இதற்கிடையே விண்வெளியில் ஆய்வாளர்கள் இப்போது மிக முக்கிய கண்டுபிடிப்பை மேற்கொண்டுள்ளனர். அதாவது சூரிய குடும்பத்திலிருந்து சுமார் நான்காயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் ஒரு கிரகத்தை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஒளி ஆண்டுகளா, அப்படி என்றால் என்ன என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஒளியின் வேகத்தில் ஓராண்டு பயணித்தால் எவ்வளவு தூரத்தை அடைய முடியுமோ அதுதான் ஒளி ஆண்டு என்று அழைக்கப்படுகின்றது. அதன்படி ஒளியின் வேகத்தில் சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் பயணித்தால் இந்த கிரகத்திற்கு சென்றடைய முடியும். இந்த கிரகம் நமது பூமியைப் போலவே இருப்பதாகவும் பூமியைப் போலவே அதுவும் ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வருவதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கிரகம் பாறைகள் நிரம்பியதாக இருக்கலாம் என்றும் இது கிட்டத்தட்ட பூமியின் எடை கொண்டதாகவே இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அந்த கிரகம் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமான சாகிட்டாரைஸை சுற்றி வருவதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. பூமிக்கு வரும் காலத்தில் என்ன நடக்கும் என அறிந்து கொள்ள இது உதவும். ஏனென்றால் சூரியன் அதன் இறுதி கட்டத்தை எட்டும் போது அதை சுற்றி வரும் பூமி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் அழியும் ஆபத்து இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் மனிதர்கள் சூரிய குடும்பத்தை விட்டே ஒரு கிரகத்திற்கு செல்லலாம். ஒயிட் டுவார்ஃப் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு நட்சத்திரத்தில் உள்ள எரிபொருள் முழுமையாக தீர்ந்து அதன் வெளிப்புற அடுக்கு உதிர்த்த பிறகு இருக்கும் எச்சத்தை தான் ஒயிட் டுவார்ஃப் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி இருக்கும் ஒரு நட்சத்திரத்தை தான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட கிரகம் சுற்றி வருகின்றது. சூரியனின் எரிபொருளும் மொத்தமாக காலியாகி இது போலத்தான் மாறும் என்றே ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சூரியனில் உள்ள எரிபொருள் தீரும் சமயம் அது மிகப்பெரிய சிவப்பு ராட்சத நட்சத்திரமாக வளரும். அருகே இருக்கும் கிரகங்களை எல்லாம் தனக்குள் ஈர்த்துவிட்டு கடைசியில் மாண்டு போகும். அதே நேரம் இந்த நிகழ்வில் பூமி தப்பிக்கவும் வாய்ப்பு இருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதாவது சூரியனின் எரிபொருள் தீரும்போது அதன் நிறை குறைந்து புவி ஈர்ப்பு விசை குறையும். எனவே பூமி சூரியனிலிருந்து தள்ளி நகரத் தொடங்கும். இதனால் பூமியை சூரியன் இழுக்காமல் விட வாய்ப்பு உள்ளது. அது போன்ற சூழல் ஏற்படும் போது பூமி எப்படி இருக்கும் என்பதை கண்டறியவே புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கிரகம் உதவும் என ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். வரும் நாட்களில் புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட கிரகம் குறித்து ஆய்வுகள் அதிகரிக்கும் என்றும் இது பூமியின் இறுதி காலம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள உதவும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அதற்கேற்ப மனித குலம் திட்டமிட்டுக் கொள்ள இது கை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.